அண்ணா இப்போ நான் ஆர்டிஐ கண்டினியூ பண்ணுவேன் வேணாமா? வேண்டாம் என்ன சொல்லிட்டாரு? வேண்டாம், எனக்கு இன்னொரு இடத்துலயும் பட்டா கேன்சல் ஆகுது, என்னை அலைய விடுவாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அப்போ நான் வந்து அவருக்கு பிரச்சனை தீர்க்க பண்ணேன், அப்புறம் அவர் வேணான்னு சொல்லிட்டார். பிரச்சனை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தகவலை மறைச்ச தகவலை நீங்கள் கேட்பதால் உங்களுடைய பிரச்சனை, உங்களோட சொந்த தேவை பிரச்சனை தீர்க்கப்படும். அல்லது நீங்கள் விடாமல் கேட்பதால் உங்களுக்கு கணக்கண கை வைத்தா அவங்க காணியில் கை வைப்பான். அதெல்லாம் வழக்கம் போல் அவங்க உங்கள் நிலத்துல பிரச்சனையை உருவாக்குவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. இன்றைக்கி நிழலி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது காங்கேயம் பக்கத்தில், நிழலி. அங்கே ஒருத்தர் பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கார். அந்த பள்ளிக்கூடம் புஞ்சை நிலத்துல தான் இருக்குது. அவர் ஆர்டிஐயில் தகவல் கேட்குறாரு. அது தகவலால் சஸ்பெண்ட் ஆகுறாங்க. உடனே கணக்கு என்ன பண்ணுறான், நத்தமாக கணக்கில் மாற்றிட்டு போயிடுறான். எதை? புஞ்சையை நத்தமாக மாற்றிட்டு ஸ்கூல் அனுமதி எப்படி கொடுத்தீங்க அப்படின்ட்டு அவன் ஆர்டிஐயில் கேட்குறான். டிடிசிபிக்கு பள்ளிக்கூடத்துக்கு அடிமனை நத்தமாக இருக்குது, புஞ்சை இருக்குன்ட்டு. அவர் இப்போ ஸ்கூல் லைசன்ஸ் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கார். ஸ்கூல் லைசன்ஸ் எல்லாம் பசங்க தேர்வு எழுத முடியாது, ரைட்டுங்களா? ஆக இப்படி தனிப்பட்ட முறையில் அவர்கள் இடையூறு செய்கிறார்கள். யார்? பாதிக்கப்பட்ட அதை பொது அதிகாரத்தில் தப்பு பண்ணுறவங்க. இப்போது தகவல் பெறும் உரிமை சட்டம் அதிகாரத்தில் கேட்குது, அரசியல்வாதியை கேட்குது, வெளிப்படுத்துது. இதன் மூலமாக அச்சுறுத்தல் வரும் பொழுது முதல்ல ஒரு பவர் ஆஃப் அசோசியேஷன் தேவைப்படுது. மக்களும் ஒற்றுமையாக இருப்பாங்க. தேவைன்னா 3000 ஆர்டிஐ போடுறாங்க, தேவைன்னா 5000 ஆர்டிஐ போடுறாங்க. அது சாதாரண இது அல்ல, வெறும் 10 ரூபா போட்டு 50 ரூபாவில் தபால் அனுப்புகிற வேலை இல்லை. அது உளவுத்துறையில் பேசப்படும் பொருள். நம்ம நல்வினை விஸ்வராஜன் செய்கிறது என்ன தெரியுங்களா? உளவுத்துறையில் அது பேசப்படும் பொருள். அவர்கள் சட்டப்படி சரியாக செய்கிறாங்க, என்னது சட்டப்படி அழுத்தத்தை கொடுக்கிறார்கள் அப்படின்னு 100 பேர் போய் பேசி நிற்கிறதெல்லாம் பழசு. அது ஒன்லி அட்டென்ஷன் சீக்கிங். நம்முடைய பிரச்சனையை மக்களுக்கு தெரிவிக்க, அரசுக்கு தெரிவிக்க நாம் ஒன்று கூடி போராடி அதை அன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடத்தி அன்றைக்கி பத்திரிகை செய்தி கொடுத்து இப்போ நடத்தணும்னா போராட்டம் நடத்துறது கார்பரேட்டாக நடக்குது. டெய்லி வா மாப்பிள்ள, உனக்கு இவ்வளோ இன்றைக்கி சம்பளம் காசு, நீ வந்து முதல்ல மேன் பவர் ஏஜென்சி பண்ணுறாங்க இல்லையா, ஈவெண்ட் ஆர்கனைசர். இப்போ போராட்டமே ஈவெண்ட் ஆர்கனைஸ் மாதிரியே நடக்குது. ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி ஒருத்தர் வச்சிருவார். அதுக்கப்புறம் வந்து எல்லா மீடியாவுக்கு பேப்பரில் எல்லார் கையிலையும் பேசி கவர் வச்சு கையில் கொடுத்துட்டு இதை கவர் பண்ணி இதை மட்டும் ஜூம் பண்ணி காட்டி இதை மட்டும் செய்தியாக்கி அவங்க தலைமைக்கு கொண்டு போயிடுங்க, ஒரு 100 500 போஸ்டரை ஒட்டி இதை பண்ணுங்கன்னு சொல்லி அதிகாரத்தில் பேசி ஏதோ ஒரு காரியம் நகர்த்துறதுக்கு நகர்த்தலாம். தவிர மக்களுக்கு போய் சேராது. இன்னைக்கு இயல்பா மக்களுக்கு சேர்றதுக்கு இயல்பான சமூக ஊடகமே மிக சரியா போய் சேருது. இயல்பா மக்களுக்கு போய் ரீச் ஆகுது. இன்னும் பழைய முறையிலேயே உங்களுடைய போராட்ட வடிவங்கள் இருந்தால் அவன் நவீனமாக போயிடுச்சு. அப்போது 2005க்கு பிறகு இந்த சட்டம் வந்துருச்சு. இப்போ அதற்கு முன்னாடி கல்வி நமக்கு குறைவு. எம்பிசி அண்ட் ஓபிசி எஸ்சி எஸ்சி செக்டாரை பொறுத்த வரைக்கும் கல்வி அறிவு மிக குறைவு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போராடி தான் செய்தியை சொல்லி ஆகணும். என்னது? போராடி தான் விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தாகணும், வேற வழி கிடையாது. இல்லாட்டி டெல்லிக்கு கேட்காது. ட்ரெயின் ஓடலைன்னா தான் அங்கே கேட்கும். எங்க டெல்லிக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அது அன்னைக்கு ரைட்டுங்களா சொல்ல வருது, இன்னைக்கு அது தேவையில்ல. அதே டைமில் அன்னைக்கு படித்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காஸ்ட் ஹிந்துஸு பிராமின்ஸ் இவங்கெல்லாம் எல்லா அதிகாரியும் ஹிந்து பேப்பர் படிப்பான். அதனால் இவங்க காலம்ல அவங்க பிரச்சனை எழுதுவாங்க, அவங்க பிரச்சனை உடனே தீர்ந்துடும், உடனே பிரச்சனை கவனத்துக்கு போயிடும், டாப்பில் இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் போயிடும். அது ஒன்றும் பெரிய இதுவாக இருக்காது. அன்னைக்கு போராட்டம் அப்படின்னு இருந்தது. இப்போ அதற்கேற்ற மாதிரி கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் வடிவமைக்கப்பட்டது. தலைமை இல்லாத குழு, தலைமை இருக்கிற குழு, ரகசிய குழு, தீவிரவாத குழு, அமைதி குழு, அது தெரியாத குழு, ஊடுருவும் குழு, அதில் பல குழு இருந்தது. ரைட்டுங்களா? மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர்கள் வேலை செஞ்சாங்க. அது போயிட்டு இருந்தது. பட் 2000க்கு அப்புறம் வர பசங்களுக்கு பிரபாகரனே ரொம்ப கஷ்டம் தெரியுது. 2000 இப்போ பிறந்தாங்கல்ல, இப்போ பிறந்த பசங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் யார் மாப்பிள்ள, இந்த விஷால் போல லைட்டாக தெரியுறாரேப்பா, அது தெரியல, தெரியாத. ஏன்னா தகவலை மாற்றிட்டான். உலகத்தில் சுற்றிட்டு இருக்கிற தகவல் இருக்குல்ல, 2000க்கு அப்புறம் பிறந்த போது மில்லியன் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் அதுக்கு முன்னாடி இதுதான் தகவல், நீங்கள் செய்தி கொடுக்குறதா தகவல். இன்னைக்கு ஓவர்லோடட் இன்ஃபர்மேஷன் வந்து அந்த தகவலில் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற ஃப்ரெஷ் கண்டென்ட்ல அதெல்லாம் பின்னாடி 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 போயிடுச்சு. போன வருஷம் தக்காளி சாறு சாப்பிட்டது இப்போ மண்டே மைஸில் இருக்காதுல்ல, நேற்று சாப்பிட்டது இன்னைக்கு இருக்காதுல்ல. அதே போல் பழைய மெமரி பின்னாடி போயிடுது. என்னது? பழைய மெமரி பின்னாடி போயிடுது. ஆனால் ஒரு சிலர் நான் இன்னைக்கு பார்ப்பேன், இந்த 90ல் 80ல் கத்திக்கிட்டு இருந்தார்ல, அவர் அந்த மெமரியை விட்டே வெளியே வரல, இப்பவும் கத்துறாரு. நான் ஏன்னா இவ்வளோ கத்துறேன், இவனுக்கு ஒன்றுமே புரியாதுண்ணே, இவனுக்கு வேற மாதிரி பேசுறோன்னே அப்படின்ற. என்னப்பா சொல்ற, இங்க எல்லாம் மாறிடுச்சா? எல்லாம் மாறிடுச்சு, நீ மட்டும்தான் அதுலயே இருக்கிற, நீ மட்டும்தான் அதுலயே இருக்கிற அப்படின்னு. அப்போ நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க, சட்டம் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் நம்ம கையில மக்களுக்கானதாக தான் தலைவர்கள் உருவாக்கிட்டு போனாங்க. மக்கள் அன்னைக்கு உருவான தலைவர் யாருமே நான் தப்பு சொல்லலை, எல்லா தலைவர்களும் எல்லா சமுதாயத்துக்கும் பிரதிநிதி. ராஜகோபாலாச்சாரியா இருந்தாலும் சரிதான், அவரும் ஒரு பிரதிநிதி தான். அம்பேத்கரா இருந்தாலும் சரிதான், அவரும் ஒரு பிரதிநிதி தான். ரைட்டுங்களா? சொல்றது எல்லாரும் நின்று உருவாக்கின சட்டம் இந்த சட்டம். இதன் மூலமா இதன்படி நம்ம வாழ்ந்தால் இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது. ரைட்டுங்களா? இந்த சட்டத்தை மீறும் பொழுது இந்த சட்டத்தை விதிமீறுற சைக்கோக்களால் தான் இங்க பிரச்சனை. அப்போ அதை தீர்க்கிறதுக்கு நாம பழைய போராட்ட வடிவங்களை விட இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக எடுக்கின்ற போராட்டங்கள் நிலைத்த நீடித்த வளர்ச்சியுடையது. அதாவது நிலைத்த நீடித்த வளர்ச்சியுடையது. மீதி போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் குமிழி போல நிலைக்காது, நிலைக்காத நீடிக்காத போராட்ட வடிவம் உடையது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நிலைத்த நீடித்தது அப்படின்றது. ஆனால் தொடர்ந்து செய்ய வேண்டும். தொடர்ந்து செய்ய வேண்டும். அடுத்து ஒருத்தர் மேல ஒரு மெழுகுவர்த்தி இன்னொரு மெழுகுவர்த்தியை பற்ற வைப்பது போல ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொன்னு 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 நம்ம பற்ற வச்சுக்கிட்டே போகணும். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை ஏந்தி பிடிக்கணும், தாங்கி பிடிக்கணும். இந்த சட்டம் இது மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு பொதுவா இருக்கு. நான் ஒரு சமூக தொழில் முனைவர். மக்களுக்கு நிலச்சிக்கல்களில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு அவருடைய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கிற ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடர் நான். இந்த நாட்டில் நிலச்சட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்குது? ஒரு சட்டம், ஒரு நிலத்தை எடுக்கணும்னா அதுக்கு ஒரு சட்டம் இருக்கு, அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு, விதி இருக்கு. ஒரு சட்டம் போட்ட உடனே அதுக்கு விதியும் போட்டுருவாங்க, எப்படியெல்லாம் அதை கடைப்பிடிக்கணும்ன்ட்டு. அப்படி இந்த நாட்டில் நிலத்தை எடுக்கணும்னாலும் நிலத்தை கொடுக்கணும்னாலும் நிலத்தை அளக்கணும்னாலும் நிலத்துக்கு ஆய்வு செய்யணும்னாலும் எல்லாத்துக்கும் சட்டம் இருக்கு. ரைட்டுங்களா? அந்த சட்டத்துக்கு ஒரு சட்ட விதிமுறை இருக்கு. அந்த விதிமுறையில என்னென்ன ஆவணங்கள் பயன்படுத்தணும், பராமரிக்கணும், அந்த ரூல்ஸ்ல அது இருக்கு. அப்போ அதே போல பதிவுத்துறைக்கு ஒரு சட்டம் இருக்கு, பதிவுத்துறையோட ரூல்ஸ் ஒன்று இருக்கு. வருவாய்த்துறைக்கு ஒரு சட்டம் இருக்கு, வருவாய்த்துறைக்கு ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்கு. அப்போ இப்போ இந்த சட்டங்களின் அடிப்படையில தான் இந்த அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள். இந்த சட்டங்களின் அடிப்படையில தான் இந்த அதிகாரிகள் வேலை செய்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த பிரச்சனைக்கு அவர் தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை, தன்னுடைய ரெப்ரசன்டேஷனை அவங்க கிட்ட சொல்லும் போது போய் சம்சாரித்தனமா சொல்லக்கூடாது. என்ன சொல்லக்கூடாது? ஐயா, எனக்கு நாங்கள் 500 பேர் இங்கே இருக்கிறோம், எங்கள் நண்டு எங்கள் எறா இந்த இதெல்லாம் வந்து அங்கே 50 போட்டு ஓடினதுனால அது அதோட தண்ணி அலசல்னால அது ஒரு தெளிவு அமைதி ஆறு இல்லாதனால இந்த நண்டு எறாலாம் லவ் பண்ண முடியாமல் இனப்பெருக்கம் போய் அங்கே வந்து குறைஞ்சி போச்சியா, செத்து போகுதியா அப்படின்னு சம்சாரித்தனமாக சொல்லக்கூடாது. சரிங்களா சொல்லுறது? அந்த போட்டு ஓடுறதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, ஒரு சட்டம் இருக்குது, ஒரு ஜீவோ இருக்கு. வருமானத்தை சுற்றுலாத்துறையோ அல்லது மீன்வளத்துறையோ வருமானம் நடத்துவதற்கு அந்த போர்டுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அவன் அதன்படி தான் அவன் நடக்கிறான், அதன்படி தான் அவன் செயல்படுத்துறான், அதன்படி தான் அது நடக்குது. அப்போ அது ஒரு சட்டப்படி அந்த சட்டத்தில் இருக்கிற ஒரு அரசாணை போட்டு அதை செய்கிறான். உங்களுக்கு புரியுதுங்களா? ஆனால் அந்த சட்டத்தை நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள் என்றால் அந்த சட்டத்தால் யாராவது இடருற்றால் அந்த சட்டத்தால் எல்லா சட்டத்திலையும் இருக்கு. இந்த நாடு இயங்குறது இந்த சட்டத்தால் தான். அந்த சட்டத்துல நம்ம நாட்டு தலைவர்கள் இயக்குற சட்டத்துல அந்த சட்டத்தால் யாராவது பாதிக்கப்பட்டால் அவர்கள் ஒன்று கூடி, சரியா, சட்டப்படி அதனை அவர்கள் தீர்த்து கொள்ள வேண்டும் இருக்கு. என்ன இருக்கு? அவங்களே தீர்த்து கொள்ளலாம், அதுக்கு வழி. அதுதான் அரசியல் சாசன அடிப்படை உரிமையில நிக்குது. இந்த தகவல் பெறும் உரிமை சட்டமே அரசியல் சாசனத்தின் அடிப்படை உரிமையிலிருந்து வெளிவந்த ஒரு சட்டம். ரைட்டுங்களா சொல்ல வருது? அப்போ உங்களுக்கு இங்க எந்த அரசால எந்த பிரச்சனை வந்தாலும் அரசு அதிகாரி அவன் மந்திரி அப்படின்னு தனி பிராண்டில் பார்க்காதீங்க. அதுல கையெழுத்திட்டப்பட்டது ஒரு சட்ட ஆவணம். என்னது? அது கையெழுத்திடப்பட்டிருக்கிறது இல்லவா, அது ஒரு சட்ட ஆவணம். அது ஒரு ப்ரொசீஜருக்குள்ள இருக்கு. இப்போ அதை நாம படிக்கணும். என்ன பண்ணணும்? அதை படிக்கணும். அதுல இருக்கிற ஓட்டையை எடுக்கணும். அதை எடுத்து நோட்டீஸ் அனுப்பணும். அதை எடுத்து நோட்டீஸ் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து நீதிமன்றம் போகணும். இந்த பார்ப்பா, இத்தனை சட்டத்தெல்லாம் விதி மீறி இவன் இந்த வேலையை பண்ணியிருக்கிறான், இதை ரத்து செய்யி அப்படின்னா அவன் ரத்து செய்வான், இல்லை நிறுத்தி வைப்பான், அது வேலை நடக்கும். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் நடுவில் ராமர் பாலம் கட்டினாரு அப்படின்னு சொல்லி ஒத்த சுப்பிரமணிய சுவாமி ஒரு பையில கக்கத்தில் வச்சுட்டு சுப்ரீம் கோர்ட்டில் போய் 1000 கோடி 5000 கோடி வைகோ போராடி கலைஞர் ஒரு திட்டம் போட்டதை ஒரு ஆர்டரில் நிறுத்தி வச்சிட்டாப்ல இல்லை, ஒத்த சுப்பிரமணிய சாமி தானே. அதுக்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அவனுக்கு எல்லா சட்டமும் அவனுக்கு இன்டர்நேஷனல் லாவும் தெரியும். என்ன தெரியும்? பேனா.